திருப்பதி லட்டு கலப்படம் இருக்கிற விஷயத்தை கேட்டு ஜனங்கள்லாம் ரொம்ப ஆத்திரப்படுறாங்க. எல்லார் மனசுலயும் ஒரு துயரம் உண்டாயிருக்கிறது, ஒரு வேகமும் ஆத்திரமும் உண்டாயிருக்கிறது. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம இறைவனை நாடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பிராணாயாமம் பண்ணுங்க. மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியில விடுறது பிராணாயாமம் பண்றதுனால மனமும் உடலும் சுத்தமாகும். ஆனா இதுக்கும் மேல உங்களுக்கு மனசுல திருப்தி ஆகலைன்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி மேல உங்க வலது கையை வச்சு ஓம் ஆப புனந்து பிருத்வி பிருத்வி பூதா புனாத்துமாம் புனந்து பிரம்மணஸ்பதி பிரம்ம பூதா புனாத்துமாம் எதுச்சிஷ்டம் அபோத்யந்த யத்வா துஷ்சரித்தம் மம சர்வம் புனந்து மாமாப்ப சதாஞ்ச பிரதிகிரக ஸ்வாஹா. அகமர்ஷண மந்திரம்னா மந்திரத்தை ரெண்டு தடவை சொல்லி மூணு தடவை சொல்லி அந்த அதாவது இந்த ஜலத்தால எல்லாமே சுத்தமாகட்டும், அன்பால எல்லாமே பரிசுத்தமாகட்டும், உடலும் உள்ளமும் பரிசுத்தமாகட்டும்னு பகவான் கிட்ட வேண்டி அந்த ஜலத்தை நாம பிராசனை பண்ணணும், சாப்பிடணும். இவ்வளவு பண்ணா போதும். இதுக்கும் மேல உங்களுக்கு வேணும்னா பவமான சூக்தம்னு இருக்கு. அந்த சூக்தத்தை ஒரு ஆறு நிமிஷம் தான் அந்த சூக்தம். அதை உட்கார்ந்து அந்த சூக்தத்தை கேளுங்க. கேட்டாலே மனசுக்கு ஒரு நல்ல நிம்மதி உண்டாகும். ஒரு பரிசுத்தமா நாம இருக்கோன்றது நம்மளுக்கு உள்ளேந்து தோன்றும்.